தெற்கு ரயில்வே சார்பாக இயக்கப்படும் 7 நீண்ட தூர ரயில்களில் ஏசி பெட்டிகள் நீக்கப்பட்டு அதற்கு பதிலாக UNRESERVED பெட்டிகள் இணைக்கப்பட இருக்கின்றது. ராமேஸ்வரம், அகமதாபாத், மன்னார்குடி, ஜோத்பூர், எர்ணாகுளம் போன்ற பகுதிகளில் இருந்து இயக்கப்படும் 7 ரயில்களில் இந்த புதிய பெட்டி முறையானது நடைமுறைக்கு வர இருக்கின்றது. இந்திய ரயில்வேயின் கீழ் அனைத்து ரயில்களிலும் 4 UNRESERVED பெட்டிகள் இணைக்கப்பட வேண்டும் என்கிற திட்டத்தின் கீழ் இது நடைமுறைக்கு வந்திருக்கிறது. இன்றைய தினம் இதை பற்றி அந்த ஒரு வீடியோ டீடைல்டா பார்க்க போறோம். சேனல் புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல பெல் ஐகானில் போட்டுருங்க. அப்பதான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்திய ரயில்வேயின் கீழ் இயங்கக்கூடிய ஒவ்வொரு குறிப்பிடப்பட்ட ரயில்களும் ICF பெட்டிகளிலிருந்து LHB பெட்டிகளாக மாற்றப்படும் பொழுது அதன் UNRESERVED பெட்டிகள் எண்ணிக்கையானது மிகவும் குறைக்கப்பட்டது. அதன் விளைவாக பல்வேறு வெளி மாநிலங்களுக்கு செல்லக்கூடிய ரயில்களும் மாநிலங்களுக்கு உள்ளேயே செல்லக்கூடிய பல்வேறு ரயில்களிலும் UNRESERVED பெட்டிகளானது நிரம்பி வழிந்து கொண்டு சென்றது. இதனை அடுத்து இந்திய ரயில்வே மீண்டும் ஒரு புதிய அறிவிப்பு வெளியிட்டிருந்தது. அனைத்து ரயில்களிலும் 4 UNRESERVED பெட்டிகள் கட்டாயம் இணைக்கப்படும் என்று மத்திய ரயில்வே அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் அவர்களும் இது தொடர்பாக நாடாளுமன்றத்தில் தெரிவித்திருந்தார். அதன்படி வருகின்ற நவம்பர் மாதத்திலிருந்து 14 ரயில்களில் நமது தெற்கு ரயில்வேயில் ஏசி பெட்டிகள் நீக்கப்பட்டு அதற்கு பதிலாக ஸ்லீப்பர் பெட்டிகள் இணைக்கப்பட இருக்கிறது. இது ஃபேஸ் 1. ஃபேஸ் 2 ஆக மேலும் 7 ரயில்களில் ஏசி பெட்டிகள் நீக்கப்பட்டு அதற்கு பதிலாக UNRESERVED பெட்டிகள் இணைக்கப்பட இருக்கின்றது. இந்திய ரயில்வே இதை ஒரு புது இனிஷியேட்டிவ் எடுத்து எல்லா ரயில்களையுமே இப்ப இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. முதற்கட்டமாக நீண்ட தூரம் செல்லக்கூடிய ரயில்களை இதை சதர்ன் ரயில்வே இம்ப்ளிமெண்ட் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. படிப்படியாக மாநிலங்களுக்குள்ளேயே செல்லக்கூடிய ரயில்களிலும் ஏசி பெட்டிகள் குறைக்கப்பட்டு அதற்கு பதிலாக UNRESERVED பெட்டிகள் அதிகரிக்கப்பட இருக்கின்றது. இப்போ வாங்க எந்தெந்த டேட்ல இருந்து எந்தெந்த ட்ரெயின்ல UNRESERVED கோச்சஸ் எக்ஸ்ட்ரா ஆட் பண்றாங்க அப்படிங்கறதை இப்போ நம்ம பார்க்கலாம். Train number 12656, 12655 Chennai Central Ahmedabad Navjeevan super fast express. சென்னையிலிருந்து அகமதாபாத் வரை தினமும் இயக்கப்பட்டு வரும் இந்த ரயிலில் தற்போது 6 AC 3 tier பெட்டிகள் இருக்கின்றது. அதில் 2 AC 3 tier பெட்டிகளை நீக்கிவிட்டு அதற்கு பதிலாக 2 UNRESERVED பெட்டிகள் இந்த ரயிலில் இணைக்கப்படுகின்றது. தற்போது AC 3 tier பெட்டிகளின் எண்ணிக்கை என்பது 4ஆக குறைக்கப்படுகிறது. UNRESERVED பெட்டிகளின் எண்ணிக்கை என்பது 2இலிருந்து 4ஆக அதிகரிக்கப்படுகிறது. சென்னை சென்ட்ரலில் இருந்து டிசம்பர் 2ஆம் தேதியிலிருந்தும் அகமதாபாத்திலிருந்து டிசம்பர் 3ஆம் தேதியிலிருந்தும் இந்த UNRESERVED பெட்டி அதிகரிப்பு என்பது இந்த ரயிலில் நடைபெற உள்ளது. இரண்டாவதாக train number 22613, 22614 Rameswaram Ayodhya cantonment Shraddha Setu super fast express. இந்த ரயிலில் தற்போது 6 AC 3 tier பெட்டிகள் இருக்கின்றது. அதில் 2 AC 3 tier பெட்டிகள் நீக்கப்பட்டு அதற்கு பதிலாக 2 UNRESERVED பெட்டிகள் இணைக்கப்படுகின்றது. AC 3 tier பெட்டிகளின் எண்ணிக்கை என்பது 4ஆக குறைக்கப்பட்டு UNRESERVED பெட்டிகளின் எண்ணிக்கை என்பது 2இலிருந்து 4ஆக அதிகரிக்கப்பட்டுள்ளது. ராமேஸ்வரத்திலிருந்து டிசம்பர் 1ஆம் தேதியிலிருந்தும் அயோத்தியாவிலிருந்து டிசம்பர் 4ஆம் தேதியிலிருந்தும் இந்த புதிய பெட்டி முறை நடைமுறைக்கு வருகிறது. நாடு முழுவதும் உள்ள ICF, RCF, MCF போன்ற ரயில் பெட்டி தொழிற்சாலை மூலமாக UNRESERVED பெட்டிகளின் உற்பத்தியை தற்போது இந்திய ரயில்வே அதிகரித்திருக்கின்றது. அதன் விளைவாகவே ஒவ்வொரு குறிப்பிடப்பட்ட ரயில்களுக்கும் UNRESERVED பெட்டிகளானது அதிகரிக்கப்பட்டு வருகிறது. மூன்றாவதாக train number 12645, 12646 Ernakulam Hazrat Nizamuddin Millennium super fast express. இந்த ரயிலில் இருந்து ஏசி பெட்டிகள் நீக்கப்படாமல் ஸ்லீப்பர் பெட்டிகள் நீக்கப்பட்டிருக்கின்றது. தற்போது இந்த ரயிலில் 10 ஸ்லீப்பர் பெட்டிகள் இருக்கின்றது. அதில் ஒரு ஸ்லீப்பர் பெட்டி நீக்கப்பட்டு இந்த ரயிலில் கூடுதலாக ஒரு UNRESERVED பெட்டி இணைக்கப்படுகின்றது. இந்த ரயிலில் ஏற்கனவே 3 UNRESERVED பெட்டிகள் இருக்கின்றது. கூடுதலாக ஒரு UNRESERVED பெட்டிகள் இணைக்கப்பட்டு UNRESERVED எண்ணிக்கை 4ஆக அதிகரிக்கப்பட்டுள்ளது. எர்ணாகுளத்திலிருந்து டிசம்பர் 14ஆம் தேதியிலிருந்தும் ஹசரத் நிசாமுதீனிலிருந்து டிசம்பர் 17ஆம் தேதியிலிருந்தும் இந்த புதிய பெட்டி முறை நடைமுறைக்கு வருகின்றது. இதே போலவே train number 16733 16734 Rameswaram Okha weekly express. இந்த ரயில் தற்போது 21 பெட்டிகளை கொண்ட ரயிலாக இயக்கப்பட்டு வருகிறது. இந்த ரயில் புதிய பெட்டி முறையில் 22 பெட்டிகளை கொண்ட ரயிலாக மாற உள்ளது. கூடுதலாக ஒரு பெட்டியும் தற்போது இணைக்கப்பட்டுள்ளது. இந்த ரயிலில் தற்போது 8 ஏசி 3 டயர் பெட்டிகள் இருக்கின்றது. அதில் ஒரு ஏசி 3 டயர் பெட்டி நீக்கப்பட்டு அதற்கு பதிலாக ஒரு UNRESERVED பெட்டி கூடுதலாக இணைக்கப்படுகிறது. இது தவிர கூடுதலாக புதியதாக ஒரு UNRESERVED பெட்டியும் இந்த ரயில் இணைக்கப்படுகின்றது. 21 பெட்டிகளிலிருந்து 22 பெட்டிகளாக அதிகரிப்பதன் காரணமும் அதுதான். ஒரு ஏசி 3 டயர் பெட்டி நீக்கப்பட்டு அதற்கு பதிலாக ஒரு UNRESERVED இணைக்கப்படுகிறது. கூடுதலாக ஒரு UNRESERVED இணைக்கப்பட்டு UNRESERVED பெட்டிகளின் எண்ணிக்கை தற்போது 4ஆக அதிகரித்துள்ளது. ராமேஸ்வரத்திலிருந்து டிசம்பர் 6ஆம் தேதியிலிருந்தும் ஓகாவிலிருந்து டிசம்பர் 10ஆம் தேதியிலிருந்தும் இந்த புதிய பெட்டி முறை நடைமுறைக்கு வருகின்றது. இதே போலவே train number 22611 22612 Chennai Central New Jalpaiguri express. இந்த ரயிலில் தற்போது 6 ஏசி 3 டயர் பெட்டிகள் இருக்கின்றது. அதில் ஒரு ஏசி 3 டயர் பெட்டி நீக்கப்படுகிறது. அதே போலவே 4 ஏசி 3 டயர் எக்கானமி பெட்டிகள் இருக்கின்றது. அதிலிருந்தும் ஒரு ஏசி 3 டயர் எக்கானமி பெட்டிகள் நீக்கப்படுகிறது. இந்த 2 ஏசி பெட்டிகளுக்கு பதிலாக 2 UNRESERVED பெட்டிகள் கூடுதலாக அதிகரிக்கப்பட்டுள்ளது. புதிய பெட்டி முறையில் 4 UNRESERVED பெட்டிகளும் 5 ஏசி 3 டயர் பெட்டிகளும் 3 ஏசி 3 டயர் எக்கானமி பெட்டிகளும் வருகின்றது. சென்னை சென்ட்ரலிலிருந்து டிசம்பர் 4ஆம் தேதியிலிருந்தும் நியூ ஜல்பைகுரியிலிருந்து டிசம்பர் 6ஆம் தேதியிலிருந்தும் இந்த புதிய பெட்டி முறை நடைமுறைக்கு வருகின்றது. இதே போலவே train number 22674 22673 Mannargudi Bhagat Ki Kothi weekly super fast express. இந்த ரயிலில் தற்போது 9 ஏசி 3 டயர் பெட்டிகள் இருக்கின்றது. அதிலிருந்து 2 ஏசி 3 டயர் பெட்டிகள் நீக்கப்பட்டு அதற்கு பதிலாக 2 UNRESERVED பெட்டிகள் கூடுதலாக இணைக்கப்படுகின்றது. 3 டயர் பெட்டிகளின் எண்ணிக்கை 7ஆக குறைக்கப்பட்டு UNRESERVED பெட்டிகளின் எண்ணிக்கை 2இலிருந்து 4ஆக அதிகரிக்கப்பட்டுள்ளது. மன்னார்குடியிலிருந்து டிசம்பர் 12ஆம் தேதியிலிருந்தும் ஜோத்பூரின் பகத் கி கோத்தியிலிருந்து டிசம்பர் 12ஆம் தேதியிலிருந்தும் இந்த புதிய பெட்டி முறை நடைமுறைக்கு வருகின்றது. இதே போலவே train number 22663 22664 Chennai Egmore Jodhpur weekly super fast express. தற்போது நாம் பார்த்த ரயில்களிலேயே இந்த ரயிலில் தான் அதிகமான ஏசி 3 டயர் பெட்டிகள் இருக்கின்றது. மொத்தமாக 11 ஏசி 3 டயர் பெட்டிகள் இருக்கின்றது. இந்த ரயில் ஐசிஎஃப் பெட்டிகளிலிருந்து LHB பெட்டிகளாக மாற்றிய பொழுதுதான் இந்த ஒரு மாற்றத்தை இந்த ரயிலுக்கே கொண்டு வந்தாங்க. இது 2 ஏசி பெட்டிகள் நீக்கப்பட்டு அதற்கு பதிலாக 2 UNRESERVED பெட்டிகள் கூடுதலாக இணைக்கப்படுகின்றது. புதிய பெட்டி முறையில் 9 ஏசி 3 டயர் பெட்டிகளும் 4 UNRESERVED பெட்டிகளும் வரவுள்ளது. சென்னை எழும்பூரிலிருந்து டிசம்பர் 7ஆம் தேதியிலிருந்தும் ஜோத்பூரிலிருந்து டிசம்பர் 10ஆம் தேதியிலிருந்தும் இந்த புதிய பெட்டி முறை நடைமுறைக்கு வருகின்றது. மேலும் இந்த ரயிலுடன் பெட்டி பகிர்மானம் செய்யக்கூடிய சென்னை எழும்பூர் நாகர்கோவில் ரயில் பற்றிய தகவல்கள் கிடைக்கப்பெறவில்லை. அது தொடர்பான தகவல்கள் கிடைக்கப்பெற்றால் மற்றொரு வீடியோவில் நான் பதிவு செய்கிறேன். ஏனென்றால் பெட்டி பகிர்மானம் செய்யக்கூடிய ரயில்களுக்கும் இந்த மாற்றங்கள் என்பது நடைமுறைக்கு வரும்.
இந்த இந்திய ரயில்வேயின் ஒரு நல்ல முயற்சியாக இந்த 4 UNRESERVED பெட்டிகள் என்பது தற்போது மீண்டும் LHB வகையிலான ரயில்களுக்கு கொண்டு வரப்படுகின்றது. இதன் மூலமாக நிரம்பி வழிந்து கொண்டு செல்லக்கூடிய UNRESERVED பெட்டிகளில் செல்லக்கூடிய பயணிகளுக்கு இது ஒரு மிகப்பெரிய விரைவில் நாட்டில் ஓடக்கூடிய அனைத்து ரயில்களிலும் இந்த 4 UNRESERVED பெட்டிகள் முறை என்பது கொண்டு வரப்பட உள்ளது. இந்த ஒரு வீடியோவில் தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம like and share and subscribe பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் போட்டுருங்க. அப்போ தான் நான் போடுற ஒரு வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.